நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த அவர் பிறக்கும்போது வந்து ரொம்ப சிரமப்பட்டு பிறந்திருக்கிறாரு. நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்து அவருடைய திரும்ப மூச்சு வந்து அந்த ஹார்ட்டு, இருதயம், நுரையீரல்லாம் நார்மல் ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்ததுனாலே மூளைக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும். மூளைக்கு ரத்த ஓட்டம் ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே குறையும் போது அந்த மூளை வளர்ச்சி குறைஞ்சிரும். அப்படி இருக்கலாம். அல்லது நீங்கள் மூளை வளர்ச்சி குறைஞ்ச ஒரு குழந்தையாகவே பிறந்திருக்கலாம். எனக்கு தெரியல, நான் குழந்தையும் பார்க்கல. நீங்கள் சொல்கிறத கதையை வச்சு தான் நான் ஒரு அனுமானம் தான். அந்த மூளை மூளைக்கு ரத்த ஓட்டம் ஆயுதம் போட்டு எடுத்தாங்கன்னா ரொம்ப டிலேடு ஆஸ்பிக்சியேஷன் சொல்லுவோம். ஆஸ்பிக்சியானா மூச்சு திணறல் ஆகி குழந்தை அந்த சிசேரியனுக்கும் எடுக்க முடியாமல் அந்த மாதிரி ஒரு சூழலை இருந்திருக்கும். அது ஆயுதம் போட்டு எடுத்திருப்பாங்க. அப்போ மூளைக்கு ரத்த ஓட்டம் குறையும் போது அந்த மூளை என்னுடைய அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே பாதிக்கும். அப்போ மூளை அதனாலேயும் அந்த ஒரு டெவலப்மெண்ட்லாம் அந்த அந்த குழந்தை வளர்ச்சி எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கலாம். அல்லது மன வளர்ச்சி குன்றிய குழந்தையாக கூட இருந்திருக்கலாம். எப்படி இருந்தாலுமே அது நார்மல் லைஃப் வராது. அந்த மாதிரி குழந்தைகள் வந்து எல்லாரும் மாதிரி அறுபது வயசு எழுபது வயசு வரைக்கும்லாம் இருக்காது. அது இயற்கையிலேயே அந்த மாதிரி இயற்கையே ஒரு முடிவு பண்ணியிருக்கு. கொஞ்ச நாள் ஒரு ஆசைப்பாட்டுக்கு இவனுக்கு வளர்த்துட்டு போகிறானுங்க, போகட்டும், கொஞ்ச நாளைக்கு குழந்தை இருக்கட்டும், அதுக்கப்புறம் இது அதுக்கு மேலே நிறைய நோய்கள், நிறைய உறுப்புகளில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதனால இந்த சப்நார்மல் லைஃப் தான் இருக்கும். முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நிறைய குழந்தைகள் இறந்துடும். இருபது இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே நிறைய இறந்துடும். அந்த மாதிரி நார்மல் லைஃப் அந்த மாதிரி குழந்தைகள் கிடைக்காது.